Hello friends, welcome to JJ crochet world. நம்ம வந்து நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் பார்க்க போகிறோம். என்ன ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா, உமன்ஸோட சாக்ஸ் போடுறது, கஷு மாதிரி மாடல் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன் நான். இதுக்கு வேணுங்கிறது இந்த மாதிரி காட்டன் யானும் 2.5 நீடுலும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு கிளாஸ் இதுதான். இது வந்து சிம்பிளாக ஒரே நாளில் நீங்கள் ரெண்டு போடல. இப்போ வின்டர் சீசன் வருது, அதுக்கு வேண்டி தான் இந்த ப்ராஜெக்ட் நம்ம இப்போ போட போகிறோம். இது வந்து உங்களுக்கு நாளைக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். நாளைக்கு கிளாஸ்க்கு எல்லாம் மறக்காமல் வந்துடுங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? யான் என்ன கலர் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இருக்கிற என்ன கலர் யான் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து காட்டன் யான். இது இந்த மாதிரி வின்டர் ஷூ போடுறத தான், சாக்ஸ் போடுறத பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். ஆல்ரெடி அந்த பேக் மேக்கிங் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ. அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay, take care, bye bye.